எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே நம்ம ஹீரோயின் அதோட ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் அங்கே மெயின் கண்டென்ட்டே என்ன ஓடுதுன்னா நம்ம ஹீரோயினோட பப்பி லவ் பற்றி தான் ஓடிட்டுருக்கு. இப்போ யுவானோட அம்மாவும் சும்மா இல்லாமல், இந்த செரி எப்போதும் என் பையன் கூட சேர்ந்து தான் சுற்றிட்டு இருப்பா, நான் கூட இவங்க ரெண்டு பேருக்கும் தான் செட் ஆகும்னு நினச்சேன், ஆனால் செரி பார்த்தீங்களா ஜாஷியை லவ் பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. யுவானும் கண்ட்ரோல் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறான், முடியல. அதோட நம்ம ஹீரோயினோட அப்பாவே கடைசியில் என்ன பண்ணிடுறாருன்னா, இங்கே பாருங்க, என் பொண்ணு யாரையுமே லவ் பண்ணல, ஒரு வேளை அவள் லவ் பண்ணுறான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஏதாவது எவிடன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம ஹீரோயின் மேலே அவளோட அப்பாவுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அதனால தான். Then next day ஆகுது, இவங்க எல்லாரும் கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க. பட் ஹீரோயின் வந்து ஒரே யோசனையாக இருக்காங்க. யுவானும் கேட்குறான், என்ன ஆச்சு, என்ன ஒரு மாதிரி இருக்கு? இல்லை நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு விசித்திரமா இல்லையா? ஏன்னா நீயே யோசிச்சு பாரு, நானும் ஜியாஷியும் மீட் பண்ணிக்க போகிறோன்ற விஷயம் ஒன்றை தவிர யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த நியூஸ் ஜியாஷியோட அம்மாவுக்கு தெரிய வந்தது, அவங்க எப்படி திடீர்னு நைட் அவனோட வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்குறா. உடனே யுவான், ஏய் நான் எதுவும் சொல்லலை, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்கிறான். உடனே மற்றவங்கெல்லாம் சரி அப்போ யுவான் சொல்லலைன்னா யுன் சொல்லியிருப்பாளா அப்படின்னு கேட்கும் போது ஹீரோயின் உடனே இல்லை இல்லை அவ சொல்லியிருக்கலாம் வாய்ப்பே இல்லை, ஆனால் எனக்கு ஒருத்தர் மேலே டவுட் இருக்கு அப்படின்னு சொல்கிறா. இவங்களும் யாருன்னு கேட்குறாங்க. எனக்கு அந்த ஜான் மேலே தான் டவுட்டாக இருக்குது, ஏன்னா அவன் தான் ஆரம்பத்துலேருந்தே கோளாறான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, சரி அவனை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு யுவானும் அங்கேருந்து போகிறான். இங்கே இந்த ஜான் வந்து அந்த ஷவுமேன்ற பொண்ணு கூட பேசிட்டே வந்துட்டு இருக்கும் போது டக்குன்னு யுவான் கிட்ட வந்து, மச்சான் உன்னை டீச்சர் கூப்பிடுறாங்க, வா மச்சான் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே சைடாக தள்ளிட்டு வந்துடுறான். பட் நம்ம ஹீரோயின், இங்கே பாரு நீ தானே அதை செஞ்ச, உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு உருட்டுக்கட்டையோட நின்றுட்டு ஒரே போடா போடுறாங்க. அந்த ஜானு கிடையாது, அங்கே ஒரு பாக்ஸிங் பேக் இருக்குது, அதை தான் அடிக்கிறாங்க. இப்போ கூட இருக்க ஃபெங்குமே கேட்குறான், என்னம்மா நீ அவனை அடிக்கலான்னு முடிவே பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் உடனே, பின்ன அவனை அடிக்க வேணாமா, எவ்வளோ காரியம் பண்ணி வச்சிருக்கான், அவனை ஒரே போடா போட போகிறேன் அப்படின்னு அந்த பேக்கை உதைக்கும் போது ஆப்போசிட்ல அந்த ஜான் வரானா, அவன் மேலே அது போய் விழ அவனுக்கு நல்லா அடிபட்டுருது. உடனே அவன், ஏய் என்னை அடிக்கிறியா அப்படின்னு கேட்கும் போது ஃபெங் சொல்கிறான், இல்லை இல்லை நாங்கள் உன்னை அடிக்கணும்னு நினைக்கல, இது தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். பட் ஹீரோயின் உடனே, ஏன் அந்த அடியெல்லாம் உனக்கு தேவைதான், உண்மையை ஒத்துக்கோ, நீ செஞ்ச தப்பு எல்லாத்தையும் ஒத்துக்கோ அப்படின்னு கேட்குறா. அவன் உடனே, என்னது நான் தப்பு பண்ணனா, இங்கே தப்பு பண்ணது நீ தான், நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். நான் தப்பு பண்ணனா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு அவ கேட்க, உன்னோட ரகசிய காதல் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு ஜான் சொல்கிறான். எனது ரகசிய காதலா, டேய் நானும் ஜாஷியும் ஒன்றும் லவ் எல்லாம் பண்ணல அப்படின்னு இவ சொல்ல, ஓ உன்னோட ஃபேஸுக்கு ஜாஷி கேட்குதா, கொஞ்சம் போய் கிளாஸில் பாரு, நீ யாரை லவ் பண்ணுறேன்னு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே புரியல.
பட் சீனை கட் பண்ணால் இவங்க ரெண்டு பேருமே அவங்க கிளாஸ் டீச்சர்கிட்ட நின்று திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. என்னென்னா இவங்க ரெண்டு பேருமே அன்னைக்கு அக்வாரியம் போயிருப்பாங்க இல்லையா, அன்னைக்கு இவங்க ஒன்றா இருந்த ஃபோட்டோவை இந்த ஜான் எடுத்துகிட்டு வந்து டீச்சர்கிட்ட கொடுத்துட்டான். ஸோ அவங்க உடனே இந்த ஏஜில் உங்களுக்கு லவ்வெல்லாம் தேவையா, ஒழுங்கா உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பேரண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த ஃபோட்டோவை அந்த டீச்சர் காமிச்ச உடனே யுவானோட அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. அந்த டீச்சர் உடனே அதில் சிரிக்க என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஹீரோயினோட அம்மா, இல்லை நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்ல யுவானோட அம்மாவுமே, ஆமாம் இங்கே பாருங்க, சும்மா என்னோட பையன் அவ தலை மேலே கை வச்சிருக்கான், தலை மேலே கை வச்சா யாராவது லவ்னு சொல்லுவாங்களா, எத்தனை தடவை அந்த செரி என்னோட பையனை ஓட விட்டு அடிச்சிருக்கா தெரியுமா, நீங்கள் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க காமெடியாக பேசுகிறாங்க. பட் டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒருவேளை உண்மையாக இருந்தாலுமே அவங்க வளர்கிற பிள்ளைங்க இல்லையா, ஸோ கொஞ்சம் பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸ்க்கும் நடுவில் பவுண்ட்ரிஸ் இருக்கணும், அதை பற்றிலாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி அனுப்பி விடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி கிளாஸ்க்குள்ளே வராங்க. வந்து பார்த்தா கிளாஸே இவங்களை பார்த்து குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் வந்து அவங்க சீட்டில் உட்காரும் போது பக்கத்தில் இருக்க கிளாஸ் மானிட்டர் பையன் சொல்கிறான், இங்கே பாரு, நீ மற்றவங்க பேசுகிறத நினச்சலாம் எதுவும் ஃபீல் பண்ணாத ஓகேவா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலே ரொம்ப திறமையான பொண்ணுன்னா நீ மட்டும்தான், ஸோ மற்றவங்க சொல்கிறது எதையும் நீ கேர் பண்ணிக்காத அப்படின்னு சொல்ல, ஓகே நீ எனக்காக பேசுகிறதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அவள் அமைதியாக உட்காந்துருக்கா. அப்படி உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினோட அம்மாவும் யுவானோட அம்மாவும் வராங்க. அப்போ யுவானோட அம்மா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல், இங்கே பாரு சரி, நீயும் என்னோட பையனும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருக்கீங்க, ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் எந்த மாதிரின்னு எங்களுக்கு தெரியும், அதனால் நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க, அதோட சரி உங்களோட பப்பி லவ்வை பற்றிலாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு கிளாஸ் முன்னாடியே போட்டு உடைக்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவங்களும் சரி சரி வெக்கப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக உடனே எல்லாரும் என்ன அவங்க சரின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு இவ தான் அந்த பொண்ணா அப்படின்னு எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு போயிடுது. அதோட அவ்வளோதான், எல்லாருமே அதை பற்றி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா ஜாஷிக்கு அடிக்கடி லெட்டர் எழுதிட்டு இருந்த பொண்ணு இவ தானா, இவளுக்கு எவ்வளோ தைரியம், ஜாஷிக்காக ஸ்கூல் விட்டு ஸ்கூல் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹீரோயினை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு அந்த யுவான் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பேப்பரில் எழுதி காமிச்சிருப்பான்ல, சரி உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறான்னு, அந்த பேப்பர் இப்போ எல்லார் கையிலையுமே மாட்டிடுச்சு. எல்லாம் அந்த ஷவுமே பார்த்து விட்ட வேலை தான். பட் இப்போ அந்த பேப்பரை வேற வச்சு எல்லாரும் இன்னும் ஓவராக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது ஹீரோயினுக்கு ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தாலுமே அவங்க சைலண்ட்டாக கிளாஸ்க்குள்ளே உட்காந்து பாட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. பட் இதை பார்த்துட்டு யுவானால சும்மா இருக்க முடியல. வேகமாக போய் அவன் அந்த பேப்பரை பிடுங்கிட்டு, இது என்னோட பேப்பர், இதை யாருக்கிட்ட எடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறான். பதிலுக்கு அந்த பொண்ணுங்க சும்மா இல்லாமல் திமிரா பேச அவ்வளோதான், இவங்களுக்குள்ள பிரச்சனையாயிடுது. உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து யுவானை தடுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விட்டால் எல்லா பொண்ணுங்களையும் அடிச்சிருவான் போல. ஸோ தடுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸே அப்படியே கலவரமாக போயிட்டுருக்கு. பட் அங்கே என்னதான் பிரச்சனை போனாலுமே இங்கே நம்ம ஹீரோயின் ரொம்ப பொறுமையாக உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
தென் அன்னைக்கு கிளாஸ் முடியுது. நம்ம ஹீரோயின் கிளம்பி போகிறாங்க. அப்போ டக்குனியும் சரி இன்னைக்கு உன் கூடயே நான் வரேன் அப்படின்னு சொல்கிறா. என்ன மேடம் எப்போதும் என் கூட வரமாட்டீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது, இல்லை இப்போ உனக்கு கஷ்டமான டைம் போயிட்டுருக்கு, அதான் உன்னை எப்படி தனியாக விட்டுறது, அதான் உன் கூடவே வர்றேன் அப்படின்னு அவ சொல்ல, உடனே ஹீரோயின் அப்படின்னா நான் ஜாஷியை பார்க்க போகிறேன், யார் என் கூட வர்றது அப்படின்னு கேட்குறா. உடனே அங்கே இருக்க எல்லாரும் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எஸ்கேப் ஆக ஃபெங்கை மட்டும் இவ பிடிச்சி வச்சுட்டு, ஃபெங் நீ ஏற்கனவே அந்த டியூஷன் பக்கம் போயிருக்கல்ல, ஸோ என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறா. அவன் உடனே நான் போயிருக்கேன்னா ஆனால் அதுக்காக உன்னை தனியாலாம் என்னால் அங்கே கூட்டிகிட்டு போக முடியாது, ஹெல்ப்புக்கு யாரையாவது கூப்பிடு அப்படின்னு சொல்கிறான். ஸோ வேகமாக ஹீரோயின் ஓடி வந்து யுவானை பிடிச்சிக்கிட்டு நீ தான் வரணும் அப்படின்னு சொல்லி இழுக்க ஆரம்பிச்சிடுறா. அவனும் நான் வரலன்னு சொல்லி தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். தென் இப்படியே நைட் ஆகிடுது. நம்ம ஹீரோ வந்து அந்த ட்ரைனிங் சென்டரில் தான் இருக்கான். அப்போ அவன் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது பார்த்தா பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் அந்த பொண்ணு உன்கிட்ட இன்னும் பேசிகிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. இவனுக்கு புரியல. அதான் அந்த செரின்ற பொண்ணு உனக்கு லெட்டர்லாம் போட்டுட்டு இருப்பாளே, அவ தான் இப்போ உனக்காக இந்த ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாலாமே, அதுவும் இவ்வளோ நாளாக அவ தான் செரின்றதை சொல்லாம லின்சின்ற பேரை வச்சு நடிச்சிட்டு இருந்தாலாமே அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு புரியல. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறான். அதுவா, அது இன்னைக்கு தான் ஸ்கூல்ல எப்படியோ எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க, அது தீயா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா, அப்போ லின்சியை ஒரு வழி ஆக்கியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்க்கணுன்னு வேகமாக வரும்போது அதே டைம்ல தான் நம்ம ஹீரோயினும் யுவானும் அதே சென்டருக்குள்ளே வராங்க. பட் வந்த உடனே வாட்ச்மேன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. உடனே வாட்ச்மேன் அவங்கள பிடிக்கணும்னு ஓடி வர யுவான் தப்பிச்சு ஓடுறான். பட் ஹீரோயின் மாட்டிக்கிறாங்க. இதே டைம்ல தான் அங்கிருந்து ஹீரோவும் வரானா. ஸோ அவன் வந்து இவங்களை கவனிச்சிடுறான். ஸோ சைலண்டாக கிட்ட வரான். இப்போ வந்து அங்கே இருக்க சார் நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்குறாங்க, இந்த சென்டருக்குள்ளெல்லாம் நீ வரக்கூடாதுமா, எதுக்குமா வந்த அப்படின்னு கேட்கும் போது அது என் முயல் குட்டி தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றா. எனது முயல் குட்டியா? ஆமாம், என்னோட முயல் குட்டி அது தொலைஞ்சு போயிடுச்சு, அது என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கும், இப்போ அது என்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும். சார் என் முயல் குட்டியை பார்த்தா சொல்கிறீங்களா, அதை என்னை நினச்சி கவலைப்பட வேணான்னு சொல்கிறீங்களா? யார் என்னை என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பாக நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன், ஸோ இது என் முயல் குட்டி கிட்ட சொல்லிடுறீங்களா அப்படின்னு அப்படியே சைடாக நிற்கிற ஹீரோவுக்கு கேட்குற மாதிரியே பேசிகிட்டு இருக்கா. பட் இந்த சார் கேட்குறாரு, என்னம்மா உளறிட்டு இருக்க, முயல் ஒன்றை நினச்சி கவலைப்படுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சார், என்னோட முயல் என்ன நினச்சி கவலைப்படும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ பக்கத்தில் நிற்கிறானா, டக்குன்னு ஹீரோயின் ஹீரோவை பார்த்து, இங்கே பாருங்க, நீங்களும் என் முயல் குட்டியை பார்த்தா சொல்லிடுங்க என்னை நினச்சி கவலைப்பட வேண்டான்னு அப்படின்னு சொல்கிறா. உடனே இந்த சார், ஏ தம்பி நீ எதுக்குடா இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு ஹீரோவை கேட்க, சார் என்னோட பூனைக்குட்டி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னது உன் பூனைக்குட்டி தொலைஞ்சிருச்சா? ஆமாம் சார், அந்த பூனை வெள்ளையா அழகாக இருக்கும், அதோட மூக்கு செரி பழம் மாதிரி செவந்து போயிருக்கும், அவ்வளோ அழகான பூனைக்குட்டியை நான் தொலைச்சிட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் அது ரொம்பவே தைரியமான பூனைக்குட்டி, நான் என்னதான் அது தனியாக இருக்கும் போது ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லி கவலைப்பட்டாலும் அது அந்த மாதிரி வீக்கான பூனைலாம் கிடையாது, கண்டிப்பாக நான் இருந்தாலும் இல்லைனாலும் அது தைரியமாக எல்லா சுச்சுவேஷனையும் சமாளிச்சிடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கிட்ட ரொம்பவே க்ளோஸாக பேசிகிட்டு இருக்காரு. பட் இந்த சாருக்கு எதுவும் புரியல.
ஓகே ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் ஓவராக படித்ததில் மண்டை குழம்பிருச்சு போல், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து துரத்தி விட நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்துட்டே இருக்கா. பட் ஹீரோ தான் சரி நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சிக்னல் கொடுக்குறான். ஸோ இவளும் வந்து யுவானை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது பார்த்தா அந்த ஃபெங் இருக்கான் இல்லையா, அவன் அங்கே பக்கத்தில் ஒரு லேடி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அது ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டுட்டு இருக்கான். இதை கேட்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா. அது என்னன்னா அந்த லேடி கிட்ட இருந்து மைக்கை வாங்கிட்டு வேகமாக ஹீரோ இருக்க ரூம் பக்கம் ஓடுறாங்க. அங்கே ஓடி போய் நின்று அப்படியே பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவை நினச்சி தான் பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடிட்டு ஆப்போசிட்ல இருக்க பில்டிங்கை பார்க்கும்போது அங்கிருந்து ஒரே ஒரு லைட் மட்டும் எரிஞ்சிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு புரிஞ்சிருது அது ஜியாஷி தான்னு சொல்லிட்டு. உடனே இவங்களும் ஓகே அவனோட பாட்டை கேட்டுட்டான் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்லும் போது ஆமாம் அவன் கேட்டுட்டான் அப்படின்னு ஹீரோயினும் சிரிச்சுட்டே அங்கேருந்து வராங்க. Then next day ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ ஃபெங் கேட்குறான், நான் பேஸ்கெட் பால் விளையாட போகிறேன், நீ பார்க்க வரியா? ஆ இல்லை இல்லை நான் படிக்கணும், எக்ஸாம் வருதுல்ல அப்படின்னு சொல்கிறா. சரி அப்படின்னா நீ ஃபெங்கு கூப்பிட்டுட்டு போறியா? இல்லை இல்லை நான் தனியாகவே படிச்சுக்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவ அங்கேருந்து வரா. பட் யுவானுக்கு தான் என்னடா இவ தனியாக கிளாஸ்க்கு போகிறாளே அப்படின்னு லைட்டாக ஃபீலிங்காக இருக்குது. நம்ம ஹீரோயினும் இங்கே கிளாஸ்க்கு படிக்கலான்னு வந்தால் எல்லா பொண்ணுங்களும் நம்ம ஹீரோயினை பற்றி பேசி குசு குசுன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அந்த கிளாஸ் மானிட்டர் பையனும் என்ன செய்கிறான்னா அந்த பொண்ணுங்க கிட்ட எதுவும் பேசாமல் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து இங்கே பாரு, இதில் ஃபிசிக்ஸ்க்கான நோட்ஸ் எல்லாம் இருக்குது, நீ வேணும்னா இதை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறான். இதை அந்த பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு ஆ கிளாஸ் மானிட்டர் எங்களுக்கு கூட டவுட் இருக்குது கெமிஸ்ட்ரியில், சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் உடனே ஆ தாராளமாக சொல்லி கொடுக்குறேன், ஆனால் எனக்கு கெமிஸ்ட்ரி அவ்வளோவா வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட உட்கார ஆ thanks monitor, but எனக்கு வந்து இந்த நோட்ஸ்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி இவ ரிட்டர்ன் பண்ணிடுறா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் ஃபிசிக்ஸ் படிக்கிறா. இவளுக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியல. ஸோ நெக்ஸ்ட் டே கிளாஸுக்கு வரும்போது ஐயோ இந்த ஃபிசிக்ஸே ஒன்றும் புரிய மாட்டுது, அதுவும் இந்த ஃபார்முலாலாம் சுத்தமாக மண்டையில் ஏற மாட்டுது அப்படின்னு புலம்பிட்டே வரும்போது ஒரு விஷயம் ஞாபகத்தில் வருது. அது என்னென்னா இவ சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு டைம் மேக்ஸ் டீச்சர் இவளை போர்டில் வந்து செம்ம சால்வ் பண்ண சொல்லுவாங்க. பட் இவளுக்கு வந்து அது எப்படி போடுறதுனே தெரியாது. அந்த டைமில் ஜாஷி இருக்கான்ல, அவன் தான் வந்து எப்படி போடுறதுன்னு விண்டோவில் எழுதி காமிப்பான். ஸோ அதை காப்பி பண்ணி இவ எழுதியிருப்பா. ஸோ அதை பற்றி யோசிச்சுட்டே இப்போ போய் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதுறா. கொஞ்ச நாளில் ரிசல்ட்டுமே வருது. பட் அந்த ரிசல்ட்டை பார்க்க தைரியம் இல்லாமல் பயந்துட்டே இவ போய் கிரவுண்டில் நிற்கும் போது ஃபெங் கிட்ட வந்து நீங்கள் தான் 5th பிளேஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இவளுக்கு நம்பவே முடியல. என்னது நான் 5th பிளேஸா, எங்கள் கிளாஸில் நான் 5th பிளேஸா, ஆமாம் நீ எத்தனாவது பிளேஸு அப்படின்னு கேட்குறா. நான் வந்து 2nd place அப்படின்னு சொல்கிறான். என்னது நீ 2nd பிளேஸா, நீ எப்போ இவ்வளோ நல்லா படிக்க ஆரம்பிச்ச அப்படின்னு அவ கேட்க, ஏ நான் பாட்டமில் 2nd place, நீயும் பாட்டமில் 5th place, நம்மளாம் பாட்டம் ரேங்கர்ஸ்மா, எப்போ டாப் ரேங்கர்ஸ் ஆனோம் அப்படின்னு கலாய்க்க, அட போடா நான் கூட கொஞ்ச நேரத்தில் நான் நிறைய மார்க் எடுத்துட்டேன்னு சந்தோஷப்பட்டேன். ஆமாம் யுவான் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஐயோ அவன் சுத்தம் நம்மளை விட ரொம்ப கம்மியாக மார்க் வாங்கிட்டான், அவன் வழக்கமாக நிறைய மார்க் தான் வாங்குவான், இந்த டைம் தான் ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினுக்கும் இதை கேட்கும் போது வருத்தமாக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அந்த பொண்ணு பக்கத்து ஸ்கூலில் இருக்கும் போது மட்டும் மார்க் நிறைய எடுத்துச்சான், ஆனால் இங்கே மார்க் வரல, எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு லக்கில் தான் அவ்வளோ மார்க் எடுத்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்களா. இதை கேட்ட உடனே யுவானால சும்மா இருக்க முடியாது. ஸோ வேகமாக சண்டைக்கு போகிறான். ஆனால் அங்கே ஒரு பையன் வந்து யுவானை தடுத்து, விட்றா, எதுக்குடா பொண்ணுங்க கிட்ட இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் நீயும் அந்த லூசு லின்சி கிட்ட தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்ல யுவானுக்கு இன்னும் கோவம் வந்து அவனையும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஸோ சீனை கட் பண்ணால் எல்லாருமே இப்போ ஸ்டாஃப் ரூமில் நின்றுட்டு இருக்காங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யுவான் சொல்லிடுறான். ஸோ அந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, இப்படி தேவையே இல்லாமல் ஒருத்தவங்களை பற்றி காசிப் பேசுறது ரொம்பவே தப்பு. அதோட இந்த கிளாஸில் இருக்க எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் எப்படிப்பட்டவங்கன்னு நீங்கள் தூரத்துலேருந்து உங்கள் கண்ணால் பார்க்குறீங்கல்ல, அது ஒன்றும் அவங்களோட உண்மையான குணமாக இருக்காது. அதே மாதிரி நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நீங்கள் யோசிக்கிறீங்கல்ல, அதுவும் உங்களோட உண்மையான குணமாக இருக்காது. உண்மையிலே எது தெரியுமா உங்களோட உண்மையான குணம்? இன்னொருத்தவங்களை பார்த்து அவங்க யார் எப்படின்றத சரியாக புரிஞ்சிக்காமலேயே இவங்க இப்படி தான் நீங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரீங்கல்ல, அந்த குணம்தான் உண்மையாகவே உங்களோட குணமாக இருக்கும். அதனால் இனிமே யாரும் யாரை பற்றியும் இப்படி தேவையில்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு திட்டி அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினுமே கூப்பிட்டு வச்சு, உன்னை பற்றி கிளாஸ்ல எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, உனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயின் இல்லவே இல்லைன்னு சொல்லிடுறா. அவங்களும் ஓ இல்லவே இல்லையா, அது நல்ல விஷயம்தான், பட் இருந்தாலுமே இனிமேல் நீ பசங்க கூட பேசாத, ஏன்னா இந்த மாதிரி தேவையில்லாத காசிப்லாம் வருதுல, நீ பொண்ணுங்க கூட மட்டும் பேசு, பசங்க கூட பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஹீரோயின் உடனே, நான் ஏன் பசங்க கூட பேசக்கூடாது, அந்த 3 பேருமே எனக்கு சின்ன வயசுலேருந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்காங்க, பசங்க கூட இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. பட் அப்பா அவங்க, ஆனால் நீ இப்போல்லாம் மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு இருக்க, நீ மட்டும் வர்ற எக்ஸாம்லேயும் மார்க் கம்மியாக எடுத்தேன்னா இந்த கிளாஸை விட்டே உன்னை நாங்கள் தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்ல, அப்பா அவ எனக்கு புரியுது, நான் மார்க் நிறையா வாங்குறதுக்கு கண்டிப்பாக நான் படிப்பேன், ஆனால் என்ன ஆனாலும் என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப்பை மட்டும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.